YogaLakshmi Properties இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வீடு, உண்மையாலுமே சூப்பரான வீடு. ஏன் அப்படி சொல்கிறேங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் 30க்கு 40 அப்படிங்கிற அந்த சைஸில் இந்த மாதிரி வீடு கட்ட முடியுமா அப்படின்றது யோசிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக கட்டியிருக்காங்க. ஏன்னா 1200ங்கிறது எல்லாருக்கும் தெரியும், ஒரு அரை பிளாட்டு. அதில் வந்து இவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் கொடுத்து, இவ்வளோ பெரிய ஹால் கொடுத்து, இவ்வளோ பெரிய bedroom, 2 bedroom, common toilet, attach toilet எல்லாம் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு செமையாக இருக்குது. நான் பார்த்த வீட்லேயே இந்த வீடு வந்து சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. யார் கட்டினாங்களோ அவங்க கண்டிப்பாக அவங்கள பார்த்து அந்த பிளான் எப்படின்னு வாங்கணும். ஏன்னா அரை பிளாட்டில் இப்படி கட்டுறதுங்கிறது இப்படி கட்டி யாரும் நான் பார்த்ததில்ல. அந்த மாதிரி ஒரு இது. என் வீடை பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. எந்தெந்த இடத்துல என்னென்ன வரணும் அப்படின்னு. ஸோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த கபோர்டு ஒர்க்கு, பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாஸெட்டும் வச்சுருக்காங்க. இந்தியன் கிளாஸெட்டுக்கு ஒரு டாய்லெட் இருக்குது. அதே மாதிரி கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த கபோர்ட்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. கிச்சனும் ஸ்பேசியஸாக இருக்குது. எல்லாமே இடம் பெருசாக இருக்குது பார்க்கும்போதே. ஸோ அது எப்படின்றது தான் வியப்பான விஷயமே. ஏன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறப்போ அதில் சுற்றி வர இடம்லாம் விட்டுட்டோம்னா 1000 ஸ்கொயர் ஃபீட் தான் கட்ட முடியும். ஸோ அந்த இதில் இவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்கங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். செமையாக இருக்கும் வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படி பிடிச்சிச்சுன்னா இந்த வீட்டை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், ஹாலு அந்த ஃபினிஷிங்லாம் செமையாக இருக்குது. ஃபேனு, லைட்டு முதற்கொண்டு எல்லாமே ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அந்த கலரெல்லாம் கொஞ்சம் அட்ராக்டிவாகவே இருக்குது. ஸோ இது வந்து இன்னொரு பெட்ரூம். அந்த டோரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. Excellent ஆன வீடு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசன் வேலி, எல்லாருக்கும் தெரியும், வாசன் வேலியில் இருக்குது. ஸோ பிஷப் காலேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டருக்குள்ளே வந்துடும். வாசன் வேலியில் இந்த வீடு இருக்குது. இவ்வளோ அருமையான வீடு, சூப்பரான வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த வீட்டை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ சூப்பரான வீடு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்ட முடியாது எனக்கு தெரிஞ்சு. ஸோ வீடு வேணும், இல்லை 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் வீடு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ சூப்பரான வீடு.
இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எதுவும் ப்ராப்பர்ட்டி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டி எதுவும் நம்ம சேனலில் போடணுன்னா கூட ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அது என்னென்னா, இவ்வளோ பெரிய கார் பார்க்கிங், நீங்கள் இனோவா காரே நிறுத்தலாம் உள்ள, அந்த அளவுக்கு இப்போ ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். அதனால தான் நானே அசந்து போனேன். எப்படி ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இனோவா கார் நிறுத்த முடியும்னா எந்த வீட்லேயும் நீங்கள் போய் பண்ண முடியாது. பட் இங்கே நிறுத்த முடியும். அந்த அளவுக்கு பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. செம்ம வீடு. ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இந்த வீட்டை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.